உனை தினம் தொழுதிலன் உனதியல்பினை உரைத்திலன் பல மலர் கொடும் அடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவம் இலன் உனது அருள் மாற. உனை தினம் தொழுதிலன் உனதியல்பினை உரைத்திலன் பல மலர் கொடும் அடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவம் இலன் உனது அருள் மாற. உளத்துளன்பினர் உறைவிடம் அறியிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன். உளத்துளன்பினர் உறைவிடம் அறியிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன். உவப்பொடுன் புகழ் துதி செய்ய விழைகிலன் மலை போலே. உளத்துளன்பினர் உறைவிடம் அறியிலன் விருப்பொடுன் சிகரமும் வலம் வருகிலன். உவப்பொடுன் புகழ் துதி செய்ய விழைகிலன் மலை போலே. கனைத்தெழும் பகடது பிடர்மிசைவரு கருத்த வெஞ்சின மரலித நுழையினர். கனைத்தெழும் பகடது பிடர்மிசைவரு கருத்த வெஞ்சின மரலித நுழையினர். கதிர்த்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போதே. கனைத்தெழும் பகடது பிடர்மிசைவரு கருத்த வெஞ்சின மரலித நுழையினர். கதிர்த்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போதே. கலக்குறும் செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நைந்தலம் உரு பொழுதளவைகொள். கலக்குறும் செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நைந்தலம் உரு பொழுதளவைகொள். கண.